குழந்தைகளுக்கு பஞ்சாப் மகளிர் சங்கம் உயர்தர இலவச காது கேட்கும் கருவிகள் வழங்கியது. தன்னார்வ தொண்டு நிறுவனமான பஞ்சாப் மகளிர் சங்கம் ஏற்பாட்டில் காது கேளாத மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு காது கேட்கும் கருவிகளை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை எழும்பூர் தனியார் விடுதியில் நடைபெற்றது. பஞ்சாப் பெண்கள் சங்கம் மெட்ராஸ் ENT ஆராய்ச்சி அறக்கட்டளையுடன் இணைந்து செவித்திறன் குறைபாடுகளால் பாதிக்கப்பட்ட 2 முதல் 12 வயதுக்குட்பட்ட பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய 36 குழந்தைகளுக்கு காது கேட்கும் கருவிகளை வழங்கியது. இந்த நிகழ்வில் டாக்டர் மோகன் காமேஸ்வரன், இந்திரா காமேஸ்வரன் மற்றும் முன்னணி ஆடியோலஜிஸ்ட் ரஞ்சித் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து காது, மூக்கு, தொண்டை சிறப்பு மருத்துவர் மோகன் பரமேஸ்வரன் தெரிவித்ததாவது: பஞ்சாப் மகளிர் சங்கம் 36 காது கேட்காத குழந்தைகளுக்கு நிரந்தரமாக காது கேட்கும் கருவியை வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் செவித்திறன், மொழி வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி மீட்சி பெறும். இதனால் குழந்தைகளின் வாழ்க்கையே மாற்றம் காணப்போகிறது. குழந்தைகள் சாதாரண பள்ளியில் பயின்று மற்றவர்கள் போல் கல்வி, வேலை வாய்ப்பு, நல்ல வாழ்க்கையை பெறுவார்கள். இந்த காது கேட்கும் கருவியை பாதுகாத்து பயன்படுத்தி குழந்தைகள் வாழ்க்கையில் ஒளியேற்றும் வகையில் செயல்பட வேண்டியது பெற்றோரின் பொறுப்பு என்றார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பஞ்சாப் விமென்ஸ் அசோசியேஷன் அவங்க சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 36 குழந்தைகளுக்கு இலவசமாக காது கேட்கும் கருவி, ஹியரிங் எய்ட்ஸ், அதுவும் உயர்தரமான காது கேட்கும் கருவியை கொடுத்துருக்காங்க ரெண்டு காதுக்கும். ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து செவித்திறன் பாதிப்பு ஏற்பட்டு, அதனால மொழி வளர்ச்சியும் பாதிப்பு ஏற்பட்டு, அறிவு வளர்ச்சியும் பாதிப்பு ஏற்பட்ட குழந்தைகள். ஆனால் இந்த கருவியை கொடுக்கறதுனால அவங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. அவங்களுக்கு வந்து நல்ல காது கேட்டு செவித்திறன் நல்லபடியாக வந்து அவங்க நார்மல் பள்ளிக்கூடங்களுக்கு போய் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை அவங்களுக்கு தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கு இந்த பஞ்சாப் விமன்ஸ் அசோசியேஷன்லேருந்து செய்ததுனால அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு எங்கள் எல்லாருடைய சார்பாக, அது காது மூக்கு தொண்டை மருத்துவர்கள் சார்பாகவும் மெட்ராஸ் ENT research foundation சார்பாகவும் அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றி கடனை செலுத்திக்கிறேன். இந்த குழந்தைகளுக்கு வந்து இது வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு செயல். அவங்களுக்கு வந்து இதனால அவங்களுடைய காது கேட்கறதுனால ஒரு நல்ல மொழி வளர்ச்சி வர்றது மாத்திரம் இல்லை, நாளைக்கு ஒரு அப்துல் கலாம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு இதனால கிடைக்கும். அந்த குழந்தைகளுக்கு அந்த காது செவித்திறன் கருவியை கொடுக்கறது மட்டும் இல்லை, அதுக்கு மேற்கொண்டு அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அந்த உதவிகளையும் செய்ய தயாராக இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு இதுன்னே சொல்ல ஒரு முயற்சி அவங்களுடைய சார்பாக செஞ்சிருக்கிறது. அது நான் வந்து நாங்கள் எல்லாருமே காது மூக்கு தொண்டை மருத்துவர்களும் மெட்ராஸ் ENT research foundation சார்பாகவும் அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெற்றோர்கள் வந்து இந்த செவித்திறன் கருவியை நல்லபடியாக பாதுகாத்து பராமரித்து அந்த குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பு, கல்வி அறிவை கொடுத்து நல்ல பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சு கொண்டு வந்தாங்கன்னா நல்ல எதிர்காலம் இருக்குது. இன்றைக்கி வந்து இங்கே அதே மாதிரி அபர்ணா லட்சுமின்ற குழந்தை வந்திருக்கு இன்னைக்கு. அந்த பொண்ணு வந்து பிறவியில் காது கேட்காத புள்ள இன்னைக்கு வந்து நல்லபடியாக எல்லாம் செஞ்சு அந்த கருவியெல்லாம் பொருத்தி இன்றைக்கு வந்து எத்திராஜ் காலேஜில் வந்து பிகாம் பண்ணி இப்போ மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் சோஷியல் ஒர்க்கில் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இந்த பஞ்சாப் விமன்ஸ் அசோசியேஷன் சார்பாக இன்றைக்கி செஞ்சிருக்கிற இந்த செயல் வந்து ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு ஊண்டுதல், ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக உண்டான ஒரு வாய்ப்பு. ஸோ அதுதான் நான் அவங்க எல்லாருக்கும், அந்த பெற்றோர்களுக்கும், நான் பெற்றோர்கள் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் அந்த பஞ்சாப் விமன்ஸ் அசோசியேஷனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.